அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆஷாட நவராத்திரியோட ரெண்டாவது நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள ஆறே ஆறு கிராம்ப வச்சு செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது நிச்சயமா அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுலயும் ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை இன்னமுமே விசேஷமானது. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு, இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகையும் ஒன்பது. அந்த வகையில ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஆறு ஆறுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த மாசம் ஜூன் மாசம் ஆறாவது மாசம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் ஆறு. இந்த ஆறு ஆறுங்கிற சேர்க்கை சுக்கிர சேர்க்கை. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு பூச நட்சத்திரம் இருக்கு. காலையில பத்து மணி பத்து நிமிடங்களுக்கு இந்த பூச நட்சத்திரம் ஆரம்பமாகுது. இந்த பூச நட்சத்திரம் வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை நாம குரு புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து பூச நட்சத்திரம் வந்தா அந்த நாளை ரவி புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சாலே போதுமானது. சரி, அந்த முதல் பரிகாரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு கிராம்பு பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆறு கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்க இப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய, அதாவது சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய கிராம்பையே இந்த பரிகாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். புதுசா கடைக்கு போய் கிராம்பு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததா ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு நமக்கு தேவைப்படும். உங்ககிட்ட எந்த ரூபாய் நோட்டை இருந்தாலும் அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பத்து ரூபாய் தான் எடுத்துக்கணும், ஐம்பது ரூபாய் பயன்படுத்தணுங்கிற மாதிரி எல்லாம் எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு புது நோட்டா இருக்கிறது நல்லது.
அடுத்ததா நமக்கு பேப்பர் தேவைப்படும். ரூபாய் நோட்டு சைஸுக்கு பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அன்ரூல்டு பேப்பர், கோடு போடாத பேப்பர் தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா ஏதாவது ஒரு வாசனை திரவியம் நமக்கு தேவைப்படும். பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே, அத்தர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள், ரோஸ் வாட்டர் கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. ஆனா உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் நீங்க செய்யணும். இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கரஹோரை நேரத்துல செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். மகாலட்சுமி தாயார்கிட்டையும் நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா உங்களோட வலது கை ஆள்காட்டி விரல்ல பெர்ஃப்யூமையோ பாடி ஸ்ப்ரேவோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜவ்வாது, மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் இப்படி எதை எடுத்திருந்தாலும் உங்க வலது கை ஆள்காட்டி விரல்ல தடவிக்கோங்க. ரோஸ் வாட்டர் எடுத்திருந்தீங்கன்னா கூட ஆள்காட்டி விரல்ல தடவிக்கோங்க. இப்ப அந்த ரூபாய் நோட்டுக்கு மேல வாசனை திரவியம் தடவி வச்சிருக்கக்கூடிய அந்த விரலை பயன்படுத்தி ஆறுங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இங்க நாம பேப்பர் எதுவும் பயன்படுத்த போறது கிடையாது, பேனா எதையும் யூஸ் பண்ண போறது கிடையாது. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை தான் பேப்பரா பயன்படுத்த போறோம். அடுத்ததா நம்ம வலது கை ஆள்காட்டி விரல்ல வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணிட்டு அதை பேனாவா பயன்படுத்தி ஆறுங்கிற நம்பரை ஒரே ஒரு முறை அந்த ரூபாய் நோட்ல எழுதிக்கோங்க. இப்படி எழுதுறதுனால கண்ணுக்கு தெரியாதேன்னு ஒரு சிலர் யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா கண்ணுக்கு தெரியாது, தெரியணுங்கிற அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி ரூபாய் நோட்ல எழுதினதுக்கு அப்புறமா இப்ப நீங்க பேப்பரை எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. முதல்ல சிக்ஸ் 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 அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்ததா please forgive me, I am sorry, I love you money, I respect you மணின்னு சொல்லி நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி அப்படியே நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி பேப்பர்ல எழுதினதுக்கு அப்புறமா நீங்க சிக்ஸ்ன்னு எழுதுனீங்க இல்லையா, வாசனை திரவியத்தை வச்சு எழுதுனீங்கல்ல, அந்த ரூபாய் நோட்டை வச்சு அந்த ரூபாய் நோட்டுக்கு மேல இப்ப எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை வச்சு இதுக்கு மேல ஆறு கிராம்ப வச்சிருங்க. இப்போ இத மடிச்சுக்கோங்க.
ஆறு கிராம்போட ரூபாய் நோட்டையும் பேப்பரையும் ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு இதை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி அதே பணத்துக்கான ஹோப்பனோ போனோ பிரேயரை சொல்லுங்க. அதாவது இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருந்தேன் இல்லையா, அதை நீங்க சொல்லுங்க. நானும் இப்ப சொல்லி காமிக்கிறேன். Please forgive me, I am sorry, I love you money, I respect you money. இந்த மாதிரி உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷம் நீங்க சொன்னாலே போதுமானது. இதுக்கப்புறமா இந்த ரூபாய் நோட்டை அந்த பேப்பரோட கிராம்போட சேர்த்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்டு, அந்த பேப்பர், கிராம்பு இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு அந்த கிராம்பை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. அதே மாதிரி அந்த ரூபாய் நோட்டை நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பூச நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உடனடியா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு பிரியாணி இலை தேவைப்படும். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு சுக்கரஹோரை நேரத்துல, அதாவது எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யலாம். இந்த ரெண்டாவது பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். நீங்க உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த பிரியாணி இலையில மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் ஸ்ரீங்கிற வார்த்தையை எழுதி இந்த பிரியாணி இலைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ நீங்க எழுதின அந்த ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சது பத்து நிமிஷம் நீங்க சொல்லலாம். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பிரியாணி இலைய பணத்தோட சேர்த்து பீரோலையோ அப்படி இல்லைன்னா பர்ஸ்லயோ வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி இலை ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த பிரியாணி இலைய எரிச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் இந்த நாள்ல நீங்க செஞ்சாலே போதுமானது. ரெண்டையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.